அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகாவில் Thug Life படத்துக்கு எதிரான அந்த நிலை இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இந்நேரம் பார்த்துருப்பீங்க. நம்ம இதற்கு முன்பு போட்ட வீடியோ பதிவும் அது தொடர்பானது தான். இப்போ வந்து அந்த கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா அப்படிங்கிற அந்த நீதிபதி அவர் விடுத்து அவர் அடித்திருக்கிற கமெண்ட், இந்த வழக்கில் கமலுக்கு எதிராக வந்து அவர் கேட்டிருக்கிற கேள்விகள், அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கள், இது அவ்வளவும் வந்து நீதிமன்ற அந்த விசாரணை முறைக்கு எதிரானது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே அதில் சொல்லியிருந்தேன். இப்போது அனைத்து தரப்பும் வந்து அதை வந்து அதை பற்றி தான் பேசுறாங்க. அது எப்படி ஒரு வழக்கு இன்னைக்கு தான் வந்து விசாரணைக்கு வருது, அந்த விசாரணையில என்ன அடிப்படை உண்மை, கமல் என்ன பேசியிருக்காரு, எந்த நோக்கத்துல அவர் பேசியிருக்காரு, இதையெல்லாம் வந்து பார்த்திருக்காரு அந்த நீதிபதி. பார்த்த பிறகு ஒரு Kannada வெறியனை போல அவர் கேள்வி எழுப்புறாரு. நீ வந்து நீதி உங்களை வந்து மன்னிப்பு தானே கேட்க சொன்னோம், மன்னிப்பு கேட்கறதுன்னு உனக்கு என்ன ஈகோ, ஏன் சுத்தி வளைச்சு பேசுறாரு, என்ன சுத்தி வளைச்சு பேசினாரு, நான் ஏன் இதை பேசணுங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. மிகப்பெரிய நீண்ட விளக்கம் அது. அந்த விளக்கத்துல வந்து Kannada மொழியின் மீது தனக்குள்ள அபிமானம், Kannada மக்கள் மீது தான் கொண்டிருக்கிற அன்பு, Kannada திரைத்துறை மீது தான் வைத்திருக்கிற அந்த மரியாதை, இது எல்லாத்தையும் Kamal Haasan டீட்டெயிலா உண்மையான வார்த்தைகள்ல எழுதியிருக்கார். இதையெல்லாம் வந்து அந்த நீதிபதி பார்க்கிறார். Kamal Haasan உடைய அந்த விளக்கு கடிதெல்லாம் பார்த்துட்டு அந்த நீதிபதி சொல்றாரு, Kamal Haasan கன்னடர்கள் மீது Kannada மொழி மீது வைத்திருக்கிற அந்த மரியாதை உண்மையானதுதான் அப்படிங்கறத நாங்க ஏற்கிறோம், அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் மன்னிப்பு கேட்கறதுக்கு ஏன் தயங்குறாரு, மன்னிப்புன்ற வார்த்தையே அதுல இல்லையே அப்படின்னு ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வியை வந்து அந்த நீதிபதி கேட்கிறார். எங்காவது வந்து இந்த மாதிரி ஒரு நீதிபதியோ அல்லது நீதிபதி பேசின அந்த வார்த்தைகள் நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் இந்த மொழி மீதும் மக்கள் மீதும் அவருக்கு எந்த அளவுக்கும் மரியாதை குறைவு இல்லை, அவங்களெல்லாம் மதிக்கிறாரு, அந்த மொழியை மதிக்கிறாருங்கிறது எங்களுக்கு புரியுது. புரியுது இல்ல? புரிஞ்ச பிறகு அப்புறம் எதுக்குடா மன்னிப்பு கேளுன்னு சொல்ற? அப்படி என்ன ஈகோன்னு கேட்டா உனக்கு என்ன ஈகோ இருக்குதுல? Kamal Haasan பேசுனது தப்பு இல்லை, வரலாற்று ரீதியா சரிதான் சொல்லிட்டு அத்தனை பேர் சொல்றாங்க. மொழியியல் அறிஞர்கள் அவ்வளவு பேரும் சொல்றாங்க. ஏன்னா நமக்கு மொழி அறிவு இருக்கு, மொழியின் வரலாறு நமக்கு தெரியும். தமிழ் மொழியின் வரலாறு தெரிஞ்சாலே வந்து பல மொழிகளின் வரலாறை நம்மால தெரிஞ்சுக்க முடியும். நமக்கு கூடுதலாக Kannada, தெலுங்கு, மலையாளம், துளு இந்த மொழிகள் எல்லாம் எப்படி உருவாச்சு, அதனுடைய ஆதி என்ன, அதுல என்னென்ன இலக்கியங்கள் ஆரம்பிச்சது, எப்படி அதுக்கு இலக்கணம் உண்டாக்குனாங்க, இவ்வளவு விவரங்களும் வந்து தமிழர்களுக்கு தெரியும். அது தெரிஞ்சவர் தான் Kamal Haasan, தெரியாத ஒருத்தர் கிடையாது. எந்த அடிப்படையில நீ வந்து அதை பேசுன அப்படின்னு கேக்குது கேட்கிறார் நீதிபதி. என்ன அடிப்படை தெரியும்னா படிக்கணும். அதை படிச்சிருக்காரு, நிறைய படிச்சிருக்காரு Kamal Haasan. அந்த அடிப்படையில அவர் சொல்றாரு இது வந்து தமிழிலிருந்து தோன்றியது அப்படின்ட்டு. சரி, இப்போ அந்த கருத்தில் உடன்பாடு இல்லைன்னா இது உடன்பாடு இல்லப்பா, Kamal Haasan சொன்ன தப்புன்னு சொல்லிட்டு போங்க, ஒரு அறிக்கை கொடுத்துட்டு போங்க.
அவர் என்ன அவ்வளவு பெரிய ஒரு ஒரு தவறான விஷயத்தையா வந்து சொன்னார்? அப்படியே கூட இல்ல. அதாவது கன்னடத்துக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் கிடையாது, கன்னடத்துக்குன்னு ஒரு வரலாற்று பின்புலம் கிடையாது, Kannada வந்து தமிழ் இல்லைன்னா கன்னடமே இல்லை அப்படியா சொன்னாரு? தமிழை தமிழிலிருந்து பிரிந்து போனது அப்படிதான் சொல்றாரு அவரு. இங்கிருந்து பிரிந்து போனதுதான் நீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் கூட தமிழுக்கு என்ன பெருமை வந்தாலும் அது உங்களுக்கு சேரும்னு சொல்றாரு. அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க. அந்த நீதிபதிக்கு என்ன இளவு புரிஞ்சுதுன்னு தெரியல. அதை பார்த்து கூட வந்து அந்த அளவுக்கு தெரியல. ஒரு ரவுடி, Kannada ரவுடி, அல்லது இந்த அங்க சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா போதும் அதை வச்சு காசு பார்க்கலாம் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கானுங்கல்ல Kannada வெறியர்கள். அந்த Kannada வெறியர்களுக்கும் உயர் நீதிமன்ற நீதிபதி என்ற அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிற இந்த நாகப்பிரசன்னாவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா பார்த்தீங்களா? திரும்ப அந்த இந்த வழக்கு காலையில இந்த கேள்வியெல்லாம் கேட்டாங்க. திரும்ப வழக்கு வந்து ரெண்டு மணிக்கு மேல வந்து விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் இந்த கருத்து, இந்த இந்த கமெண்ட்டை சொல்ற, நீ மன்னிப்பு கேட்கறதுல உனக்கு என்ன தயக்கம், அப்படி என்ன ஈகோ, திருடா பம்பா போச்சு. மன்னிப்பு கேட்கணுங்கிறது கட்டாயமா, அதுல சட்டமா? அது நான் பேசின கருத்து சரி, என்னுடைய கருத்துரிமைப்படி நான் என்ன ஒரு கருத்தை சொல்லிட்டேன், உனக்கு அது பிடிக்கல, உனக்கு ஏற்கத்தக்கது இல்லைன்னா நீ ஒரு பதிலை சொல்லிட்டு போயினேரு. இல்ல Kamal Haasan சொன்னது பொய்யே, அதை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போ. இல்லையா, தமிழிலிருந்து Kannada உருவாகவில்லை, இந்த பாரு ஆதாரம், எங்களுக்கு தாய்மொழி ஹிந்தி தான், இல்ல சமஸ்கிருதம் தான் எங்க தாய்மொழின்னு சொல்லிட்டு போங்கடா, எங்களுக்கு என்ன இருக்கு? அதை விட்டுட்டு வந்து நான் படத்தை ஓட விட மாட்டேன், அல்லது நாங்க வந்து கமலுக்கு Kamal Haasan மன்னிப்பு கேட்கணும், அல்லது இங்க இருக்கிற தமிழர்களை வந்து நாங்க தாக்குவோம், பெரிய கலவரம் உண்டாகும், அதெல்லாம் பேசுறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். ஏண்டா பக்கத்து மாநிலம் சகோதரன் அப்படின்னு சொல்றோம் நாங்க, அதுல இருக்கிற பாசம் தெரியாத மரியாதை தெரியாத வெட்டி பைய கூட்டமா இருக்கீங்களே, நீங்க எல்லாம் என்ன மனுஷங்க? இப்போ Kamal Haasan ஒரு முடிவு பண்ணிட்டாரு, கோர்ட்டுக்கு போனாரு, ஒரு நீதி கிடைக்குன்னு போனாரு. அங்க நீதிபதி இல்ல, நீதி பாதியா கூட இல்ல. சரி, இது வேலைக்கு ஆகாது, இங்க ரிலீஸ் பண்ணி நான் அவமானம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, நான் படத்தை ரிலீஸ் பண்ண போடான்ட்டு. உனக்கு என்ன, நானு நான் வந்து உங்ககிட்ட வந்து இந்த படத்தை வந்து Kannada த்துல ரிலீஸ் பண்ணணும், ரிலீஸ் பண்ணி கோடிக்கணக்கில் நான் வந்து சம்பாதிப்பேன், நீங்க அதானே எதிர்பார்க்குறீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த படத்தை கர்நாடகாவில் நான் திரையிடவே இல்லை, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆக Thug Life படம் இப்போ முன்பை விட பல மடங்கு எதிர்பார்ப்புக்குரிய படமா மாறி போச்சு ஆட்டோமேட்டிக்கா. நான் சொன்னேன் இந்த படத்துக்கு சுத்தமா டாக்கே இல்லைன்னு சொன்னேனே, இப்போ அப்படி இல்லை, எங்க பார்த்தாலும் வேறவர் இந்த டாக் வந்து it's about Thug Life அப்படின்னு மாறி போச்சு. Because of Kamal Haasan ஓட அந்த ஒருத்தை வார்த்தை. இத்தனைக்கும் அவர் அது பப்ளிசிட்டிக்காக சொல்லலை, நமக்கு அது நல்லா தெரியும். இப்ப வந்து இந்த படத்தை பார்த்தே ஆகணுன்ற கட்டாயம் யாருக்கெல்லாம் இருக்குன்னா, கர்நாடகாவில் உள்ள தமிழர்கள், அதே போல கமல் மீது மரியாதை வைத்திருக்கிற Kannada மக்கள், அவங்க அவ்வளவு பேருக்கு இந்த படத்தை பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்கு. Kannada மக்களை நம்ம குறை சொல்லவே இல்லை. Kannada மக்கள் மிகுந்த நம்பிக்கைக்குரியவர்கள், மிகுந்த அன்பானவர்கள், அமைதியானவர்கள். உண்மையிலேயே நான் வந்து இந்த வட உத்தர Kannada ன்னு சொல்லுவாங்க, வடக்கு Kannada பகுதி, மகாராஷ்டிரா ஒட்டியுள்ள அந்த பகுதிகளெல்லாம் அங்கே கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் வந்து ஒரு முன்னணி பத்திரிகைக்காக வந்து நாங்கள் பணியாற்றியிருக்கேன். அங்கே இருக்கிற அந்த மக்கள் எல்லாம் வந்து அவ்வளோ அப்போ அப்பாவிகளாக இருப்பாங்க. இந்த மக்கள் வந்து நிஜத்துல வந்து படத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்போ கர்நாடகாவில் படம் திரையிடலை, இப்போ என்ன பண்ண போறாங்க? தமிழ்நாட்டு எல்லையில போய் படத்தை பார்ப்பாங்க, அல்லது ஆந்திர எல்லையில இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா போய் பார்க்க போறாங்க, அல்லது கேரளா எல்லையில போய் பார்க்க போறாங்க. அத்தனை மக்களும் வந்து படையெடுத்து வந்து தமிழ்நாட்டில் பார்த்துட்டு போக போறாங்க. இந்த படம் Kannada த்தில் என்ன வசூலிக்குமோ அந்த வசூலை இங்கேயே வந்து பெறப்போகுது. அதே போல இப்போ நமக்கு என்ன இப்போ ஒரு பெரிய இஷ்யூன்னா, ஈகோன்னு கேட்டான் அந்த ஜட்ஜி. இதுல ஈகோ எல்லாம் ஒண்ணும் கிடையாது. செய்யாத தப்புக்கு ஏன்டா நான் மன்னிப்பு கேட்கணுங்கிறது தான் வந்து ஒரே கேள்வி. இன்னொன்னு தப்பும் இல்லை, எதுவுமே இல்லாம என்ன மன்னிப்பு கேட்க சொல்றது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அது. இந்த அயோக்கியத்தனத்தை தான் Kannada அந்த வெறியர்களும் கேட்கறாங்க, இந்த நீதிபதியும் கேட்கிறாரு. அதனால வந்து எனக்கு அப்படி கட்டாயமா வந்து நான் மன்னிப்பு கேட்டுதான் என் படம் ரிலீஸ் ஆகணும்னு ஒண்ணு கிடையாது. எனக்கு என் படத்தை வந்து நான் தமிழ்நாட்டிலும் மற்ற பகுதியிலும் திரையிட்டுக்கிறேன், கர்நாடகாவில் திரையிடல, எனக்கு அந்த பண பணமும் வேணாம் போடா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து அதை நீதிமன்றத்திலேயே தெரிவிச்சிட்டாரு Kamal Haasan. ஒரு வார காலம் வந்து நாங்கள் எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்ட்டு ஒரு வார காலத்துல வந்து படத்தோட எல்லாமே தெரிஞ்சிட போகுது, படத்தோட தலைவிதி தெரிஞ்சிடும், படம் ஹிட்டா ஃபிளாப்பா எல்லாமே தெரிஞ்சிடும். அதன் பிறகு வந்து அந்த படத்தை கர்நாடகாவில் திரையிட்டா என்ன, திரையிடலாம் என்ன, இவர் மன்னிப்பு கேட்க கூடாது, அவர் கேட்கவும் மாட்டாரு. தமிழர்கள் அவ்வளவு பேரும் வந்து இப்ப அவர் பக்கம் நிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அது பிடிக்கும் பிடிக்கல அது வேற. ஆனா இப்ப அது எப்படி நிக்குது? இரண்டு மாநிலத்துல ஒரு ஒருதலை பட்சமான ஒரு தீர்ப்புங்க, ஒருதலை பட்சமான ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து நியாயம் தெரிந்த அத்தனை பேரை எதிர்க்கிறாங்க, தப்புன்னு சொல்றாங்க. இப்ப யார் பக்கம் நியாயம் இருக்கு? Kamal Haasan பக்கம் தான் நியாயம் இருக்கு. சோ Kamal Haasan நம்ம முழுமையா சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு எல்லோருமே வந்திருக்காங்க. இப்ப பாருங்க, அண்மையில பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் ராஜன், இங்க நம்ம தமிழ்நாட்டு தயாரிப்பாளர் ராஜன், கே ராஜன், அவர் வந்து மிக கடுமையான எதிர்ப்பாளர் Kamal Haasan உக்கு. எப்படின்னா Kamal Haasan ஐ வந்து ஒருமையில திட்டுவாரு, அவன் திட்டிருக்காரு. காரணம் வந்து கமல் பேச்சை கேட்டு நான் திருட்டு வீசடி ஒழிப்பு போராட்டத்துக்காக பர்மா சாருக்கு போனேன், அங்க எனக்கு நடந்த ஒரு பெரிய கை கலப்புல என்னை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஆனா Kamal Haasan அதை கண்டுக்கவே இல்லை. இவர் பேச்சை நம்பிதான் நான் போராட்டத்துக்கு போனேன், ஆனா கமல் என்னை கைவிட்டுட்டாரு, ரஜினி என்னை கூப்பிட்டு விசாரிச்சாரு, நான் வெளியில வந்து என்னை முதல்ல கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு அவர் வந்து என்னுடைய இதை வந்து கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜன் வந்து பல மேடைகள்ல சொல்லுவார். அவர் கமலை வந்து கடுமையாக எதிர்ப்பார். ஆனா அவர் வந்து இப்ப முழுமையா கமலை வந்து ஆதரிக்கிறார். ராஜன் வந்து சாதாரண அவர் விநியோக சங்க தலைவர், பெரிய தயாரிப்பாளர், பெரிய ஃபைனான்சியர் அவர் படங்களுக்கெல்லாம்.
அப்படிப்பட்ட ஒருத்தர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, Kamal Haasan ஐ எந்த காரணம் கொண்டு விட்டு கொடுக்க கூடாது, நம்ம வந்து கமல் பக்கம் நிக்கணும், அத்தனை தமிழர்களும் நிக்கணும், அந்த படத்தை பெருசா ஹிட்டாக வைக்கணும், பரவாயில்ல நீங்க அது வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நல்லா ஓட வைங்க, அது வந்து அவங்களுக்கு ஒரு லெசனா இருக்கணும். நீ இவ்வளவு தூரம் சொன்ன, ஆனா அந்த படத்தை தமிழர்கள் எப்படி தாங்கி பிடிக்கிறாங்க பாடுறா அப்படிங்கிறத நம்ம காட்டணும் அப்படின்னு தான் இப்ப பல பேர் வந்து சொல்றாங்க. இதுல உண்மையிலே ஒரு வருத்தத்துக்கு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இது இவ்வளவு பெரிய விஷயம் ஆவறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டு முதலமைச்சர், இங்க இருக்கிற மற்ற அரசியல்வாதிகள், எதிர்கட்சி தலைவர் அத்தனை பேருமே வந்து அங்க கர்நாடகாவுக்கு பதில் கொடுத்துருக்கணும். இவங்க பேசாம அவங்க இது சின்ன விஷயம்தான், இதை பெருசாக்க வேண்டாம், அல்லது ஏன் இதுக்கு இதெல்லாம் போய் நம்ம தலையிடணும் அப்படின்னு நினைச்சு ஒதுக்குறது வந்து இப்ப என்ன ஆகுதுன்னா, தமிழருக்கும் தமிழுக்கும் எதிராக நிக்குது. அது மிகப்பெரிய ஒரு சவாலா வந்து அவங்க அதை சொல்றாங்க. இப்ப நம்ம இங்க இருக்கிற மொழியியல் ஆய்வாளர்கள், மொழி அறிஞர்கள் அவ்வளவு பேர் வந்து உண்மை என்னங்கிறத ஒத்த குரல்ல, ஒருமித்த குரல்ல, உரத்த குரல்ல வந்து சொல்லணுமா வேணாமா? தமிழ் எப்படிப்பட்ட மொழி அது, இங்கிருந்து எப்படி மற்ற மொழிகள் கிளைத்து போச்சு அப்படிங்கிறத வந்து இப்ப சொல்லணும்ல. எந்த அடிப்படையில வந்து Kamal Haasan இதை சொன்னாருன்னு கேட்கிறாரு நீதிபதி. எந்த அடிப்படையில தம் Kannada எங்கிருந்து வந்தது, அதனுடைய சோர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு அந்த நீதிபதியை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாது அவரால். ஏன்னா அவங்களுக்கு தான் வரலாறு தெரியாது. மொழி வரலாறு தெரியாதவர்கள் அவர்கள் தான், நம்ம இல்ல. நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நம்ம தொடர்ச்சியா இதை பத்தி பேசுறோம். ஏன் வந்து தமிழன் மட்டும் எதுக்கும் அடங்க மாட்டேங்கிறான், தொடர்ச்சியா எல்லாத்துக்கும் குரல் கொடுக்குறான், எல்லாத்துக்கும் ஆதாரம் வைக்கிறான், அல்லது தர்க்கம் பண்றான்னு சொன்னா அவனுக்கு எல்லாம் தெரியும். அவனுடைய பாரம்பரியம் எப்படி, அவனுடைய மொழி வரலாறு எப்படி, அவனுடைய கலாச்சார வரலாறு அப்படி. மற்றவர்களுக்கு வந்து அது இல்லையான்னா மற்றவர்களுக்கு இதற்கு இணையா இல்லை. அதான் வித்தியாசம், மற்றவர்களுக்கும் தமிழனுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து அதுதான். அதனாலதான் வந்து நம்ம ஆரம்பத்திலிருந்தே வந்து எல்லா விஷயத்திலுமே மற்ற அனைத்து மாநிலத்துக்காரர்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவும் நம்ம பார்த்தாலே வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன வந்து பதட்டம் வந்துடுது. ஏன்னா இதுல எப்பவுமே பிடிவாதமாக வந்து தன்னுடைய நிலைப்பாட்டில் நிற்பவன் தான் தமிழன். அதை தான் வந்து Kamal Haasan காட்டியிருக்காரு. உண்மையாவே வந்து நான் இப்பவும் சொல்றேன், கமலுடைய நிலைப்பாடு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த படம் எப்படி இருக்கு என்ன அதெல்லாம் வேற, அது ரெண்டாம் பட்சம். ஆனா கமல் வந்து எடுத்திருக்கிற நிலைப்பாடு மிக பெருமைக்குரியது. அவருக்கு நிச்சயமாக அத்தனை தமிழர்களும் அவருக்கு ஆதரவா நிக்கணும். தமிழர்கள் மட்டும் இல்ல, நியாயம் தெரிந்தவர்கள், உண்மை என்னன்றது புரிஞ்சவங்க அவ்வளவு பேரும் கமலுக்கு ஆதரவா நிக்கணும்.